ஏன் இலங்கைக்குன்னு ஒரு சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் அமைக்கக்கூடாது? அதுதான் நம்ம கேட்குறோம். இன்னொரு முக்கிய
இப்போ வரவங்க எதை வேணால் சொல்லுவாங்க, எதை வேணால் செய்வாங்க. ஆனால் வந்து 26ல் பார்த்தீங்கன்னா அவங்க தான், டிஎம்கே தான்.
நான் 26ல யார் ஆட்சிக்கு வந்தால் நல்லா இருக்கும்?
டிஎம்கே.
டிஎம்கே ஏன்?
அவங்களுக்கு இப்போ நல்லா பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மொதல் இருந்த ஃபால்ட்டை விட இப்போ எல்லாம் நீட்டாக பண்ணி யாரும் சொல்கிற அளவுக்கு இல்லாமல் நீட்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆனால் பயங்கரமான விமர்சனம் அவங்க மேலே வந்துட்டே இருக்கு இன்னும்.
விமர்சனம் வர வர தானே அவங்க தெளிவாங்க. அதுதான் அவங்களோட வேலை. உங்களை குறை சொல்ல சொல்ல அடுத்தது எப்படி திருத்தணுங்கிறது அவங்களுக்கு கொடுக்குற வாய்ப்பாக அவர் எடுத்துக்கிறாரு. அவ்வளோதான் விஷயம்.
21ல ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க பண்ணதுல உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கிறது என்ன விஷயம்?
பெஸ்ட்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாமே பெஸ்ட்டாக தான் இருக்குது. எல்லாம் கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா சுத்தமாக நீட்டாக இருக்குது. நம்ம தூய்மை வேலை செய்கிறவங்க வந்து எல்லாமே நீட்டாக பண்ணுறாங்க. முதைய விட இப்போ எல்லாமே நீட்டாக தான் இருக்குது. உடனேலாம் 5 வருஷத்தில் எதுவும் பண்ண முடியாது.
நீங்கள் சொன்ன நபர்கள் எல்லாமே வந்து 2016 மக்கள் நல கூட்டணியாக இருந்தப்போ என்ன பேசுனாங்கன்றது தெரியும். நான் வந்து அவங்களோட கூட்டணி வச்சா என் நெஞ்சை நானே வஞ்சித்துக் கொண்டதாகவும் வைகோ அவர்கள் மேடையில் பேசுனது இன்னைக்கு இருக்குது. ஆனால் செம்மணி அந்த விஷயத்துக்கு வருவோமே, அதில் 2022ஆம் ஆண்டு கோத்தபய ராஜபக்சே அன்றைக்கு அதிபராக இருந்தார். 2009 படுகொலை நடக்கும்போது அவர் டிஃபென்ஸ் செக்ரட்டரி இருந்தபோது 2022 அதிபராக இருக்கும்போது சொல்கிறாரு, காணாமல் ஆக்கப்பட்டவர்களாம் மரணித்து விட்டார்கள். மரணிச்சிட்டாங்கல்ல, அவங்களுடைய உடல்கள்லாம் எங்கே? செம்மணியில் இப்போ தோண்டி எடுக்கிறாங்கல்ல, அதெல்லாம் அவங்களுடைய உடல்கள் தான். செம்மணியில் மட்டும்தான் அந்த மாதிரி புதைக்குழிகள் இருக்கான்னு கேட்டால் கிடையாது. செர்பியாவில் இதுக்கு முன்னாடி நிறைய கண்டுபிடிச்சாங்க. செர்பிய ராணுவம் பாஸ்னிய மக்களை நிறைய பேரை கொன்று புதைச்சதெல்லாம் இருக்குது. ஆனால் அந்த படுகொலையும் இந்த படுகொலையும் கிட்டத்தட்ட ஒரே காலகட்டங்களில் நிகழ்ந்தது தான். அதுவும் 90கள் தான் நிகழ்ச்சி, இதுவும் 90கள் தான் நிகழுது. ஆனால் பாஸ்னியர்களுக்கு நீதி கிடைச்சிது. பாஸ்னியர்களுக்கு International Criminal Tribunal for former யூகோஸ்லேவியான்னு ஒரு ட்ரிபியூனல் குற்றவியல் தீர்ப்பாயம் அமைக்கப்பட்டு சர்வதேச விசாரணை நடத்தப்பட்டு அதில் செர்பிய இராணுவ வீரர்களுக்கு, செர்பியாவுடைய அந்த தற்காலிக நாட்டினுடைய அதிபருக்கு ராட்கன் மால்டிக் அப்படின்னு ஒருத்தருக்கு, ராடோவன் கராட்சிக்கின்றவர்களுக்கு இவங்கெல்லாம் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, சியரா லியோன் ஒரு நாடு, ஆப்பிரிக்காவில் ஒரு நாடு இருக்குது. அந்த நாட்டிலேயே ஒரு உள்நாட்டு போர் நடந்துச்சு. லைபீரியாவுடைய அதிபர் சார்லஸ் டெய்லர்னு நம்ம கலைஞர் மன்னன் வந்து மேடையில் சொன்னாங்க இல்லையா, அந்த அதிபருக்கு தண்டனை அளிக்கப்பட்டிருக்கு. அவர் இப்போ ஃப்ராங்க்லாண்ட் அப்படிங்கிற யூகேல இருக்கக்கூடிய ஒரு ஜெயிலில் கம்பி நீட்டு தான் இருக்குது. இவங்களுக்கு எல்லாத்துக்கும் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் எப்போ நடந்த படுகொலைகள்? 1990களில் செம்மணி நடந்த அதே காலகட்டத்தில், சம காலகட்டத்தில் நடந்த படுகொலைகள். அவங்களுக்கெல்லாம் தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. அவங்கள 90 பேருக்கு மேற்பட்டவர்கள் தண்டிக்கப்பட்டிருக்காங்க. சியரலியன் வாரில் 90க்கும் 20க்கும் மேற்பட்டவர்கள் தண்டிக்கப்பட்டிருக்காங்க. பக்கத்து நாடாக இருக்கக்கூடிய ருவாண்டாவில் இனப்படுகொலை நடந்துச்சு, அதுவும் 94ல் தான். அங்கேயும் வந்து இனப்படுகொலைக்கான நீதி தரப்பட்டிருக்கு. அதுக்குன்னு ஸ்பெஷலாக ட்ரிபியூனல் அமைச்சாங்க. இதெல்லாம் நடத்தினது ஐநாவினுடைய ஸ்பெஷல் சிறப்பு தீர்மானங்களின் அடிப்படையில் ட்ரிபியூனல் போடப்பட்டு சிறப்பு குற்றவியல் தீர்ப்பாயங்கள் அமைக்கப்பட்டு அந்த தீர்ப்பாயங்கள்லாம் விசாரித்து தண்டனை வழங்கினாங்க. அந்த தீர்ப்பாயங்கள்லாம் தண்டனை வழங்கும் போது, அந்த தீர்ப்பாயங்கள்லாம் சர்வதேச விசாரணை நடத்தும் போது
இப்போ வரவங்க எதை வேணால் சொல்லுவாங்க, எதை வேணால் செய்வாங்க. ஆனால் வந்து 26ல் பார்த்தீங்கன்னா அவங்க தான், டிஎம்கே தான்.
ஓகே, இப்போ ஸ்டாலினுக்கு வந்து நீங்கள் ஒரு பட்டம் தரதா இருந்தால் என்ன பட்டம் கொடுப்பீங்க?
தலைவன் பட்டம், சிறந்த தலைவன்.
தலைவன். ஓகே. அதே மாதிரி ஒரு 3 தலைவர்கள் கேட்குறேன்.
ஆ
விஜய்க்கு வந்து இளைய தளபதினு ஒரு பட்டம் இருக்கு.
ஆ
இவர் அரசியலுக்கு வந்திருக்காரு, அவருக்கு என்ன ஒரு பட்டம் தரதா தருவீங்க?
ஆ. சிறந்த போர் வீரன்னு சொல்லுவேன்.
ஒரு எதனால?
இல்லை, நல்ல ஒரு எப்படின்னா அவங்களும் நல்லா இப்போ ஒரு 2 வருஷத்தில் நல்ல ஒரு ஆக்டிவேஷனாக சிறந்த முறையில் வராங்க. ஆனால் உடனே அதை பண்ண முடியாது. அவங்களுக்குன்னு ஒரு சர்வீஸ் வேணும். ஒரு இந்த 5 வருஷம் அவங்க ஃபீல்டை கொஞ்சம் இன்னும் கவனமாக பார்த்து அவங்ககிட்ட என்ன தப்பு என்ன கரெக்டாக இருக்கணும் நம்ம எப்படி பண்ணணும் அடுத்தது அவங்க பார்த்துக்குவாங்க. உடனேலாம் அவங்களுக்கு அதிர்ஷ்டம் தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
விஜய் வந்து ஒரு பயங்கரமான காம்படிஷன் தருவார்னு நினைக்கிறீங்களா டிஎம்கேக்கு?
ஆ, கொடுப்பார் கொடுப்பார்.
சூப்பர். எதை வச்சு சொல்றீங்க?
இல்லை, அவர் வந்து இப்போ எப்படி எல்லா ரசிகரும் அவருக்கு பெஸ்ட்டாக இருக்காங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்குள்ள ஒரு கணக்குன்னு வச்சிங்களேன் காம வரும்.
அதனால காம்படிஷன் தருவார்னு நினைக்கிறீங்க. ஓகே.
ஏன்னா சீமான் வந்து இந்த ட்ரிப்பு வர்றது கொஞ்சம் அது ரிஸ்க்கு தான் வச்சிங்களேன். பேசலாம், எதை வேணால் பண்ணலாம். ஆனால் வந்து டிஎம்கே டிவிகே ஓரளவுக்கு 2 பேர் பேசுவாங்க, அதுதான் விழும் பேசுறது.
ஏன் இலங்கைக்குன்னு ஒரு சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் அமைக்கக்கூடாது? அதுதான் நம்ம கேட்குறோம். இன்னொரு முக்கியமான விஷயம்னா, இதில் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் அவங்களுடைய பிளட் சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணி டிஎன்ஏவோட நம்ம வந்து மேட்ச் பண்ணி பார்க்கணும். இதே இதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, செர்பியா வந்து பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரெப்ரெனிகா மாஸ் கிரேவ்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாஸ் கிரேவ் புதைகுழிகள் தான் 94 புதைகுழிகள் கண்டுபிடிச்சாங்க யூகோஸ்லேவியாவில். அந்த புதைகுழிகளில் பல பேரை தோண்டி எடுத்தாங்க. அப்படி தோண்டி எடுக்கப்பட்டவங்களுடைய டிஎன்ஏவை உயிரோடு இருக்க மக்களுடைய டிஎன்ஏவோட மேட்ச் பண்ணாங்க. 70,000க்கும் மேற்பட்டவங்களோட பிளட் சாம்பிள்ஸ் எடுத்து மேட்ச் பண்ணி பார்த்தாங்க. அதை பண்ணினது International Commission on Missing Persons அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு இலங்கையில் உருவாக்கப்படணும் அப்படிங்கிறத ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் இலங்கை அரசு அனுமதி கொடுக்கவே இல்லை. So International Commission on Missing Persons, International Criminal Tribunal for Sri Lanka ரெண்டுமே அமைக்கப்படணும், ரெண்டுமே விசாரிக்கப்படணும், மக்களுக்கு நீதி கிடைக்கணும். நான் கடைசியாக கேட்டுக்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். இந்த கொடூரங்களை தோண்டி எடுக்க எடுக்க இந்த எலும்பு என்னுடைய மகனாக இருக்குமோ, இந்த எலும்பு என்னுடைய அப்பாவாக இருக்குமோன்னு அந்த கதறல்களோடு கூடிய அந்த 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 கதறல்களை வந்து பார்க்க முடியலை. அதையெல்லாம் தாங்கிக்க ஈழத்தமிழர்களுக்கு மன வலிமையை கடவுள் கொடுக்கணும். இதுதான் நம்ம கேட்டுக்கிறது. நன்றி.